புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாநில மீனவர் அணி ஆலோசனைக் கூட்டம் மீனவர் தலைவர் இதயச்சந்திரன் தலைமையில் கிழக்கு மாவட்ட தலைவர் சந்திரன் மற்றும் கட்சியின் துணைத் தலைவர் நித்யானந்தம் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் புதுச்சேரி அரசு மீனவர்களுக்கான EPC இடஒதுக்கீட்டை 2%-லிருந்து 10% உயர்த்தி வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், காலாப்பட்டு சாசன் கம்பெனியின் கடலில் உள்ள கழிவுநீர் குழாய் குறித்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் குழாய்களை வெளியே எடுக்க உத்தரவு பிறப்பித்து ஓராண்டு காலம் சென்றும் நடவடிக்கை எடுக்காத காரணத்தால், மேலும் காலாப்பட்டை சேர்ந்த மீனவர் அகிலன் சுப்பிரமணி என்பவரின் வலை கடந்த நவம்பர் 9ஆம் தேதியன்று சிக்கி சேதமாகியுள்ளது. வலை பாதித்த மீனவர் புதுச்சேரி சுற்றுச்சூழல் துறை, மீன்வளத்துறை, மாவட்ட ஆட்சியர் ஆகியோருக்கு புகார் அளித்துள்ளார். சென்னை பசுமை தீர்ப்பாய உத்தரவின்படி வலை இழந்த மீனவர்களுக்கு இழப்பீடு வழங்காமலும், குழாய்களை வெளியே எடுத்து நடவடிக்கை எடுக்காமலும் உத்தரவை அவமதித்து வரும் சாசன் கம்பெனி நிர்வாகத்திற்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் சுற்றுச்சூழல் துறைக்கும் கண்டனம் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இனியும் காலம் கடத்தும் பட்சத்தில் புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மீனவர் அணி சார்பில் உயர்நீதிமன்றத்தில் மேலும் ஒரு அவமதிப்பு வழக்கு தொடர்வது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. முன்னதாக அணித்தலைவருக்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. கூட்டத்திற்கு பர்வத ராஜகுல மீனவர் சங்கத் தலைவர்கள் விஜயகுமார், கலியபெருமாள், முன்னாள் வார்டு உறுப்பினர் தனஞ்சயன், மீனவரணி துணைத் தலைவர் ஆனந்தன், பொருளாளர் நாகமுத்து, காலாப்பட்டு தொகுதி பொறுப்பாளர் குமார் கலந்து கொண்டனர்.